என் முப்பாட்டன் முருகனை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். திமுக தரப்புல இருந்து அக்கா பேசினாங்க. இவங்களோட யோக்கியதை எங்களுக்கு தெரியாத, சும்மா ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாங்க. அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சியை இவங்க ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு 5 முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க. இவங்களா என்னென்ன பண்ணிருக்காங்க எங்களுக்கு தெரியாம இருக்கு.
சீமான் அண்ணன் புகழை கெடுக்க வந்துருக்க, வெளியே போடா போடா போடா, அண்ணன் புகழை கெடுக்க வந்துக்கிட்டு. அனைவருக்கும் வணக்கம். தம்பி கொஞ்சம் பதஷ்டத்தில் இருந்தனால அவரால் சரியா பேச முடியல. இப்ப எங்க அண்ணன் சீமானுக்காக நான் பேச வந்திருக்கேன். 6 முறை ஆட்சியில இருந்தாங்க, ஆட்டையை போட்டாங்க, ஊழல் பண்ணாங்க, திருடுனாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்களுடைய கட்சியோட கொள்கையே நாங்க நிப்பாட்டுற வேட்பாளர்கள் யாருமே ஜெயிக்கவே கூடாது. இதுதான் எங்க கொள்கையே.
ஏன்பா என்ன சொல்ற? உங்க வேட்பாளர்லாம் ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறியா?
சொல்றேன் நடுவர் அவர்களே, எங்க நாங்க நிப்பாட்டுற வேட்பாளர் எல்லாம் ஜெயிச்சு மேல போயிட்டா எங்க அண்ணன் சீமான் புகழ் என்ன ஆகுறது? அண்ணனை மீறி மேல போயிருவாங்கல்ல. நாங்க தமிழன் தமிழன் என்றே சொல்லுவோம், தமிழர் நலன் காப்போம் என்றே சொல்லுவோம். ஆனா தமிழ்நாட்டு நாயை கூட எங்க வீட்டுல வளர்க்க மாட்டோம். நாங்க ஆட்சியிலே இல்லை, 15 வருஷமா கட்சி நடத்துறோம். ஆனா நாங்க போகிறதுக்கு வெளிநாட்டு காரு, குடியிருக்க 2 லட்சம் ரூபாயில வாடகை வீடு, திருமணம் செய்ய தெலுங்கு பொண்ணு. நாங்க பண்றது மக்களை ஏமாத்துற செயலா, இல்ல ஆட்சியில இருக்க இவங்க பண்றத மக்களை ஏமாத்துற செயலா? ஆட்சியிலே இல்லாம எங்களால 35 லட்சம் ஓட்டு வாங்கி களத்துல நிக்க முடியுதுன்னா நாங்க தான் தமிழ்நாட்டோடைய ஆணி வேர். இவங்க ஆட்சியிலே இருந்துகிட்டு மணலை கடத்தி சம்பாதிக்கலாம், போதை பொருளை கடத்தி சம்பாரிச்சுக்கலாம், கஞ்சா வித்து கூட சம்பாரிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணி சம்பாரிச்சுக்கலாம். ஆனா நாங்க ஆட்சியில இல்லாம தமிழர் தமிழரே என்று சொல்லி தமிழ் தேசியம் பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய மொட்டை அடிச்சு நாங்க சம்பாதிக்கிறோமே, இதுதானே திறமையான செயலு. சொல்லுங்க நடுவர் அவர்களே.
நீ சொல்றதும் சரியா தான் வருது. மேல சொல்லு.
அதனாலதான் சொல்றேன் தமிழர்களே, என் அன்பான தமிழ் நெஞ்சங்களே, நாங்க நிறுத்துற எங்களுடைய வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடாதீங்க. நீங்க அப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எங்க சீமான் அண்ணனுடைய புகழுக்கே களங்கமாயிரும். அதனால நீங்க ஓட்டே போட வேணாம். இது சொல்லி விடைபெறுகிறேன். நாம் தமிழர், நாமே தமிழர்.
என் முப்பாட்டன் முருகனை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். திமுக தரப்புல இருந்து அக்கா பேசினாங்க. இவங்களோட யோக்கியதை எங்களுக்கு தெரியாத, சும்மா ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாங்க. அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சியை இவங்க ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு 5 முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க. இவங்களா என்னென்ன பண்ணிருக்காங்க எங்களுக்கு தெரியாம இருக்கு.
சீமான் அண்ணன் புகழை கெடுக்க வந்துருக்க, வெளியே போடா போடா போடா, அண்ணன் புகழை கெடுக்க வந்துக்கிட்டு. அனைவருக்கும் வணக்கம். தம்பி கொஞ்சம் பதஷ்டத்தில் இருந்தனால அவரால் சரியா பேச முடியல. இப்ப எங்க அண்ணன் சீமானுக்காக நான் பேச வந்திருக்கேன். 6 முறை ஆட்சியில இருந்தாங்க, ஆட்டையை போட்டாங்க, ஊழல் பண்ணாங்க, திருடுனாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்களுடைய கட்சியோட கொள்கையே நாங்க நிப்பாட்டுற வேட்பாளர்கள் யாருமே ஜெயிக்கவே கூடாது. இதுதான் எங்க கொள்கையே.
என்ன சொல்ற? உங்க வேட்பாளர்லாம் ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறியா?
சொல்றேன் நடுவர் அவர்களே, எங்க நாங்க நிப்பாட்டுற வேட்பாளர் எல்லாம் ஜெயிச்சு மேல போயிட்டா எங்க அண்ணன் சீமான் புகழ் என்ன ஆகுறது? அண்ணனை மீறி மேல போயிருவாங்கல்ல. நாங்க தமிழன் தமிழன் என்றே சொல்லுவோம், தமிழர் நலன் காப்போம் என்றே சொல்லுவோம். ஆனா தமிழ்நாட்டு நாயை கூட எங்க வீட்டுல வளர்க்க மாட்டோம். நாங்க ஆட்சியிலே இல்ல, 15 வருஷமா கட்சி நடத்துறோம். ஆனா நாங்க போகிறதுக்கு வெளிநாட்டு காரு, குடியிருக்க 2 லட்சம் ரூபாயில வாடகை வீடு, திருமணம் செய்ய தெலுங்கு பொண்ணு. நாங்க பண்றது மக்களை ஏமாத்துற செயலா, இல்ல ஆட்சியில இருக்க இவங்க பண்றத மக்களை ஏமாத்துற செயலா? ஆட்சியிலே இல்லாம எங்களால 35 லட்சம் ஓட்டு வாங்கி களத்துல நிக்க முடியுதுன்னா நாங்க தான் தமிழ்நாட்டோடைய ஆணி வேர். இவங்க ஆட்சியிலே இருந்துகிட்டு மணலை கடத்தி சம்பாதிக்கலாம், போதை பொருளை கடத்தி சம்பாரிச்சுக்கலாம், கஞ்சா வித்து கூட சம்பாரிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணி சம்பாரிச்சுக்கலாம். ஆனா நாங்க ஆட்சியில இல்லாம தமிழர் தமிழரே என்று சொல்லி தமிழ் தேசியம் பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய மொட்டை அடிச்சு நாங்க சம்பாதிக்கிறோமே, இதுதானே திறமையான செயலு? சொல்லுங்க நடுவர் அவர்களே.
நீ சொல்றதும் சரியாதான் வருது. மேல சொல்லு.
அதனாலதான் சொல்றேன் தமிழர்களே, என் அன்பான தமிழ் நெஞ்சங்களே, நாங்க நிறுத்துற எங்களுடைய வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடாதீங்க. நீங்க அப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எங்க சீமான் அண்ணனுடைய புகழுக்கே களங்கமாயிரும். அதனால நீங்க ஓட்டே போட வேணாம். இது சொல்லி விடைபெறுகிறேன். நாம் தமிழர், நாமே தமிழர்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?